வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை பதினெட்டாம் நாள் பாசுரம். சென்ற பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனையும் பலராமனையும் இறுதியாக எழுப்புகின்றாள். ஆனால் கண்ணன் உறங்கிக் கொண்டிருக்கும் அறையின் கதவு திறக்கப்படவில்லை. அப்போதுதான் ஆண்டாளுக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருகிறது. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் புதியதாக ஒரு நபரை நமக்கு அறிமுகம் செய்து வைக்கின்றார். கடந்த பதினேழு பாசுரங்களில் சொல்லாத ஒரு நபரை தற்போது நமக்கு ஆண்டாள் நாச்சியார் அறிமுகம் செய்து வைக்கின்றார். அவர்தான் கண்ணனின் மனைவியாக இருக்கக்கூடிய நப்பின்னை. ஆகவே இந்த நப்பின்னை வந்து கதவை திறந்தால்தானே நாம் கூப்பிட்டு எழுப்புவது கண்ணனுக்கு தெரியும். எனவே முதலில் நப்பின்னையை எழுப்பிவிடுவோம் என்று ஆண்டாள் நப்பின்னையை இந்த பாசுரத்தில் எழுப்புகின்றாள். பாசுரம் என்ன என்பதை பார்த்துவிட்டு வரலாம். உந்து மதக்களிற்றின் ஓடாத தோள் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தன கான், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய பதினெட்டாவது நாள் திருப்பாவை பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் முதலில் நந்தகோபாலனுடைய பெருமையை சொல்ல வருகின்றார். உந்து மதக்களிற்றின் ஓடாத தோல் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் என்று சொல்லுகின்றார். பெருகி வரும் மதநீரை உடைய பெரிய யானையோடு கூட போராடி வெற்றி கொள்ளும் தோல் வலிமை உடையவன் நந்தகோபன். இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த நந்தகோபனுடைய மருமகளே நப்பின்னையே என்று அழைக்கின்றாள். அடுத்த வரிகளில் இந்த நப்பின்னை யார் என்ற கேள்வி பலருக்கும் தோன்றக்கூடும். நப்பின்னை கண்ணனின் எட்டு பட்டத்து ராணிகள் இருந்தனர். அவர்களில் ஒருத்தி. இவள் உண்மையில் பகவான் நாராயணனின் மூன்று மனைவியரில் ஒருவளான நீலாதேவியே ஆவாள். பகவானின் அவதாரங்களில் கிருஷ்ணனின் அவதாரம் பல வகைகளிலும் சிறப்பு வாய்ந்தது. ராமவதாரத்திலும் கூட மகாலட்சுமி பிராட்டி மட்டுமே சீதையாக அவதரித்தார். பூமி தேவியோ நீலாதேவியோ அவதாரம் செய்யவில்லை. ஆனால் கண்ணன் அவதரித்த போது பகவானின் மூன்று தேவியருமே இந்த உலகத்தில் அவதாரம் செய்தனர். மகாலட்சுமி ருக்மணியாகவும், பூமி தேவி சத்யபாமாவாகவும், நீலாதேவி நப்பின்னையாகவும் அவதரித்து கிருஷ்ணனை மணந்து கொண்டனர். இந்த மூவரில் நப்பின்னையை மட்டும் ஆண்டாள் குறிப்பிட்டு சொல்ல காரணம், ருக்மணியும் சத்யபாமாவும் கிருஷ்ணனை மணந்து கொண்ட பிறகுதான் நந்தகோபனுக்கு மருமகள்கள் ஆகின்றனர். ஆனால் இந்த நப்பின்னையோ ஆயர் குலத்தில் யசோதையின் சகோதரனுக்கு மகளாக பிறந்தவள். எனவே முன் இருவர்களை விடவும் ஆண்டாள் நப்பின்னையை மட்டும் குறிப்பாக சிறப்பித்து அழைக்கின்றாள். நப்பின்னையின் தந்தை கும்பன் முரட்டுத்தனமான, அடக்குவதற்கு கஷ்டமான ஏழு எருதுகளை வளர்த்து வந்தான். அந்த ஏழு எருதுகளை அடக்கும் வீரன் எவனோ அவனுக்கே தன்னுடைய மகளை கல்யாணம் செய்து கொடுப்பேன் என்று அறிவித்திருந்தான். பலரும் அந்த எருதுகளை அடக்க முயன்று தோற்று போனார்கள். நப்பின்னையை கல்யாணம் செய்து கொள்ள முடிவு செய்த கண்ணன் தான் அந்த ஏழு எருதுகளை அடக்கி நப்பின்னையை கல்யாணம் செய்து கொள்ளப் போவதாக சொன்னான். யசோதைக்கு அதில் விருப்பம் இருந்தாலும் எருதுகளால் தன் செல்ல மகனுக்கு ஏதேனும் ஆபத்து வந்துவிட்டால் என்ன செய்வது என்ற கலக்கமும் அவளிடம் இருந்தது. கிருஷ்ணன் யசோதையை சமாதானம் செய்துவிட்டு கும்பனின் நிபந்தனைப்படி ஏழு எருதுகளை அடக்கி நப்பின்னையை மணந்து கொள்கின்றான். இதுதான் நப்பின்னையினுடைய வரலாறு. இப்போது நப்பின்னை யாருடைய மருமகள், யாருடைய பெண் என்ற வரலாற்றை நாம் பார்த்திருக்கிறோம். ஆகவே நப்பின்னை அடுத்த பாசுரத்திலும் நப்பின்னையை பற்றித்தான் ஆண்டாள் நாச்சியார் சொல்லுவார். இப்போது நப்பின்னை யார் என்ற தெளிவு நமக்கு வந்திருக்கும். அடுத்த வரிகளில் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். முதல் இரண்டு வரிகளில் நந்தகோபனை பற்றி பெருமையாக சொல்லிவிட்டார். இப்போது நப்பின்னையை பற்றி உயர்வாக சொல்லுகின்றார். கந்தம் கமழும், வாசனை நிறைந்த மலர்களை தன்னுடைய கூந்தலிலே சூடிக்கொண்டு அதனால் வாசனை சிந்தக்கூடிய கூந்தலை உடையவளே உன் வாசல் கதவை திறவாய் என்று சொல்லுகின்றார். அடுத்த வரிகளில் வந்தெங்கும் கோழி அழைத்தனக்கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான். இப்போது இயற்கையிலே நடந்திருக்கக்கூடிய மாற்றங்களை சொல்லுகின்றார். கோழிகள் எல்லாம் நாலாபுறத்திலிருந்தும் கூவிக்கொண்டிருக்கின்றன. அந்த சத்தம் கூட உங்களுக்கு கேட்கவில்லையா? மலர் பந்தல் மேல் குயிலினங்கள் கூவுகின்றன. பொழுது விடிந்துவிட்டால் பறவை இனங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை ஆண்டாள் நாச்சியார் நப்பின்னைக்கு உணர்த்துவதாக சொல்லி காட்டுகின்றார். அடுத்த வரிகளில் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பந்தார் விரலி என்ற வரிகளில் மலர் பந்துகளைப் போன்ற விரல்களை உடையவளே, கண்ணனை உறக்கத்திலிருந்து எழுப்புவதற்கு நீதான் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நீ எங்களுக்கு உதவினால்தான் கண்ணனின் அருளை நாங்கள் பெற முடியும். உனது சிவந்த மலர் போன்ற கரங்களில் விளையாடும் வளையல்கள் ஓசை எழுப்ப வந்து கதவை திறந்து கண்ணனை எழுப்பினால் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம் என்று சொல்லுகின்றார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்திலே நப்பின்னையினுடைய அனுமதியோடு கண்ணனை மார்கழி நோன்பிற்கு அழைத்து செல்ல வேண்டும், வழிபடுவதற்கு அவரை அனுப்பி வைக்க வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் நப்பின்னையிடம் கோரிக்கை வைக்கின்றார்.
இந்த பாசுரத்தின் மூலமாக நமக்கு ஆண்டாள் உணர்த்த வருவது என்னவென்றால், பெருமாள் கோயிலுக்கு சென்றால் நேராக சுவாமி சன்னதிக்கு செல்லக்கூடாது, தாயாரைத்தான் முதலில் சேவிக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை இருக்கிறது. வீட்டிலும் அப்படித்தானே, அப்பாவிடம் கோரிக்கை வைத்தால் எதற்கு இதெல்லாம் என்று அப்பா மீசையை முறுக்குவார், வேண்டாம் என்று சொல்வார். அதையே அம்மாவிடம் சொல்லி அப்பாவிடம் கேட்கச் சொன்னால் அந்த கோரிக்கை பத்து நிமிடத்தில் நிறைவேறிவிடும். இது போலத்தான் நாராயணரிடம் ஒரு கோரிக்கையை வைப்பதற்கு முன்பாக அதை தாயாரிடம் முன்னதாக சொல்லி வைத்துவிட்டால் அவனால் அந்த கோரிக்கையை தப்பவே முடியாது. செய்தே ஆக வேண்டும் என்று நம்முடைய தேவைகளுக்கு அவன் செவிசாய்ப்பான். நரசிம்மரின் கோபத்தை கூட அடக்கியவள் அல்லவா அவள். அதனால் கண்ணனின் மனைவி நப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்புகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். ஆகவே ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை வழிபடுவது போல் நாமும் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்றால் முதலில் தாயாரிடத்திலே சென்று பணிந்து வணங்கி நம்முடைய கோரிக்கைகளை வேண்டுதல்களை எல்லாம் வைத்து அதன் பின்னர் எம்பெருமானிடம் நம்முடைய வேண்டுதல்களை வைத்து அந்த வேண்டுதல்களின் பலனை அடைவோம் என்று சொல்லி மீண்டும் நாளைய பாசுரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.